kovai பீளமேடு அடுத்த டைடல் பார்க் எஸ்காட் பகுதியில் இன்று பத்தாயிரம் மரக்கன்றுகள் நடும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை கோவை மாநகர் காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். பசுமை தமிழ்நாடு கொள்கைக்காக கோவை பீளமேடு அடுத்த டைடல் பார்க் எல்காட் வளாகத்தில் இன்று பத்தாயிரம் மரக்கன்றுகள் நடும் மாபெரும் திட்ட துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கோவை மாநகர ஆணையர் we Balakrishnan, H D F C வங்கியின் தமிழ்நாடு மாநில தலைவர் கேசவன் ரங்காச்சாரி மற்றும் டைடல் பார்க் எல்காட் நிர்வாக அதிகாரி தனலட்சுமி ஆகியோர் மரக்கன்றுகளை நட்டு வைத்து இந்த நிகழ்வை துவக்கி வைத்தனர். முன்னதாக பசுமையை காப்போம் எனும் கையெழுத்து இயக்கத்தை கையெழுத்து இட்டு துவக்கி வைத்த ஆணையர் பாலகிருஷ்ணன் அனைவரது மத்தியில் கூறுகையில், நகர வாழ்க்கையில் நாளுக்கு நாள் மக்கள் தொகை அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் நாம் மரக்கன்றுகளை நடுவது மட்டுமில்லாமல் அதனை பராமரிப்பு செய்ய வேண்டும். நாம் அனைவருமே நகரில் ஒரு மரக்கன்றுகளை தினமும் பராமரிப்பு செய்தாலே நகருக்குள் பசுமை தலை தோங்கும் என்றார். இதனைத் தொடர்ந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்களுடன் இணைந்து மரக்கன்றுகள் நடும் பணிகளை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் ரோட்ரியன் கோகுல்ராஜ், ரோட்ரியன் மங்கேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மூலம் எல்லாரையும் நாங்கள் வர வர வருக வருக என வரவேற்கிறோங்க. அப்புறம் எல்காட்டில்.
அனைவருக்கும் எனது அன்பான காலை வணக்கங்கள். Mister Kesavan from H D F C, Administrative Officer from ELCOT, the representatives from Rotary Club, Round Table, and all the Rotaract members and all the press and media people. Good morning, everybody. So, when we talk about environment, unless we directly connect to what is
Thank you, Community, to help us execute this whole thing seamlessly. And uh, thank you, uh, Mister Rotary Representative Gopal sir. Thank you so much.
Thank you so much for your speech, sir. As we stand united, let the national anthem resonate.
கண்ணாடி தோப்புக்குள்ளே கண்ணா கண்ணா.
சார் முகத்தை மறைக்காதீங்க சார். பாப்பா கொஞ்சம் ஃப்ரெண்ட்ல வாங்க, பாப்பா ஃப்ரெண்ட்ல வாங்க, தம்பிங்களா கொஞ்சம் வெளியே வந்துடுங்க, வெளியே வந்து.
அடுத்து தண்ணி ஊற்ற சொல்லுங்கள், தண்ணி ஊற்ற சொல்லுங்கள், போதும். மண் போட்டது எவ்வளோ நேரம் போடுவாங்க?